விருத்தாசலம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு அனைத்து வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் வழக்கறிஞரை கைது செய்த காவல்துறையை கண்டித்து நீதிமன்றத்தை புறக்கணித்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு அனைத்து வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கருவேப்பிலங்குறிச்சி காவல் நிலைய உதவி ஆய்வாளரால் தாக்கப்பட்ட வழக்கறிஞர் கதிரவனுக்கு நீதி கேட்டு காவல்துறையின் அடக்குமுறையை கண்டிக்கிறோம். வழக்கறிஞரை கைது செய்த கருவேப்பிலங்குறிச்சி உதவி ஆய்வாளரையும் சரியான பதில் சொல்லாத ஆய்வாளர் முருகேசனையும் கண்டிக்கின்றோம் எனவும், வழக்கறிஞர்களுக்கு ஒரு சட்டம் காவல்துறையினருக்கு ஒரு சட்டமா எனவும், இதுதான் சமூக நீதியா எனவும், வழக்கறிஞர்கள் மீது அடக்குமுறையை கையாளும் காவல்துறையினரை கண்டிக்கின்றோம் என முழக்கங்களிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். அனைத்து வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.
காவல்துறை எஸ்ஐயை வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் போனோம் போனோம், நாங்கள் போனோம் போனோம், காவல் நிலையத்திற்கு போனோம் போனோம், உண்மையை சொன்னோம் சொன்னோம், உரக்க சொன்னோம் உரக்க சொன்னோம், பதில் இல்லை பதில் இல்லை, ஆய்வாளர் முருகேசனிடம் பதில் இல்லை பதில் இல்லை. நடிக்கிறான் நடிக்கிறான் இன்ஸ்பெக்டர் நடிக்கிறான் நடிக்கிறான் நடிக்கிறான்.